ஓ, மன்னராட்சி மன்னராட்சி அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. மன்னராட்சினா என்னங்க எனக்கு சொல்லுங்க. ராஜா, அவரது புள்ள, அதுக்கப்புறம் பேரன், கொள்ளு பேரன், இப்படி வழி வழியா பதவிக்கு வருவது தானே மன்னராட்சி.
ம்.
இப்ப இங்க மட்டும் என்ன நடக்குதா? என்ஜினியர், டாக்டர் இது மட்டும் தான் ப்ரொஃபஷனா, ஆக்குபேஷனா? அரசியல் அப்படின்றதையும் ஒரு ஆக்குபேஷனா வச்சுக்கிற மாதிரி வரணும்னு இன்னைக்கு நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் அரசியலை தொழிலா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம். ம்.
கேளுங்க, எதுவும் இருக்காது. அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிக்கின்னு எத்தனை கோடிக்கணக்கான பேர் இந்தியாவில இருக்காங்க. கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், அவர் என்ன காலேஜ் போயிட்டு டிகிரி வாங்கிட்டு வந்தாரா? அவரை மாதிரி ஒரு தலைவரை அதுக்கப்புறம் காமிக்க முடியுமா நீங்க?
ம்.
இன்றைக்கும் வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. பாருங்க, முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்றதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம், சான்ஸே கிடையாதுங்க.
ம்.
எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? எல்லாம் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. வரட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டை பார்த்த பிறகுதான் இனிமே யாரும் வந்து சினிமால இருந்து அரசியல் பக்கமே வரக்கூடாதுன்னு ஆயிடும். வெயிட் பண்ணி பாருங்க. I am just waiting for twenty six. அரசியலுக்கு முதல்ல நான் அரசியலுக்கே வரமாட்டேன், எனக்கு மேல சீனியரா இருக்காங்க அப்படின்லாம் சொன்னார். சோ அப்ப அவர் அரசியல்ல இல்ல அப்படின்னு தான் ஆகுது. அப்ப அரசியல்ல எப்ப என்ட்ரி ஆகுறாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த எம்பிக்களை விட அவர் வந்து மச் மச் ஜூனியர் அப்படின்னு. ஆனா அவர்களே வந்து udhayanithi வாழ்க அப்படின்னு சொல்றாங்க, எங்களுடைய எதிர்காலம், எங்களை வழி நடத்த போறவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னன்னு புரியுது இல்லையா? இது மன்னராட்சின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? இவங்க வந்து செங்கோலை கேள்வி கேட்கறாங்க.
Tnnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் the daily punch Arunkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
சார், இப்ப பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த செங்கோல் வந்து அகற்றணும், அகற்றிட்டு வந்துட்டு அந்த இடத்துல அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சமாஜ்வாதி கட்சி சொ- அஹ் கட்சி சொன்னவனே இங்க இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் எல்லாமே ஆதரவு தெரிவிக்கிறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
சரத், செங்கோல் அப்படின்றது வந்து நமது தமிழர் பண்பாடு, கலாச்சாரம். இது வந்து இன்னைக்கு நேத்து வந்தது கிடையாதுங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா சங்க காலத்திலிருந்து இந்த செங்கோலை பத்தி நிறைய பேசியிருக்காங்க, பாடியிருக்காங்க. நமக்கு வந்து சங்க பாடல்கள்ல இந்த செங்கோலை பத்தின ரெஃபரன்ஸ் நிறையவே இருக்குது.
ம்.
வளையாத செங்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கோல் உயர கோன் உயரும் அப்படின்னும் ஔவையார் பாடியிருக்காங்க. இப்போ இந்த செங்கோல் அப்படின்றது மன்னராட்சியின் அடையாளம் அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நமது இந்திய அரசாங்கத்தின் சின்னமா அந்த சிங்கங்கள் இருக்கு இல்லையா, இது நம்ம எங்க இருந்து எடுத்தோம்?
ம்.
அசோகர் காலத்திலிருந்து கிடைத்த சின்னம் தானே. அதைத்தானே நம்ம வந்து அரசியல் இந்திய அரசோட சின்னமா உபயோகப்படுத்திட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப அது மன்னராட்சியுடைய அடையாளம் கிடையாதா?
ம்.
ஏன் இன்னைக்கும் வந்து நீங்க பார்த்திருக்கலாம், பல அரசியல் தலைவர்களுக்கு இதே தமிழகத்துல செங்கோல் பரிசளிப்பது, வெள்ளி செங்கோல், அதுக்கப்புறமா அந்த வாள், கேடயம், இதெல்லாம் பரிசு கொடுக்கறது அப்படின்றத நம்ம எவ்வளவு பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அப்ப இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க?
ம்.
இது நமது பண்பாடு, கலாச்சாரம் இதானங்க.
அப்போ இத வந்து ஒருத்தர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னும் போது இதை எதிர்த்து முதல்ல குரல் கொடுத்திருக்க வேண்டியது நம்ம தமிழகத்துல இருக்கின்ற கட்சிகள்.
ம். ம்.
ஆனா அங்க யோகி ஆதித்யநாத் அவர்கள் தமிழ்ல ட்வீட் போடுறார், தமிழர் பண்பாடு கலாச்சாரம்.
ம்.
ஏன்னா அதை சொன்னது யூபியில இருக்க ஒரு கட்சி, கரெக்டா?
ம்.
அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, தமிழகத்துல இருக்க கட்சிகள் வந்து அந்த கூட்டணியோட சேர்ந்ததுனால கூட்டணி அதர்மமாக இந்த அதர்மத்தை எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டார்கள். அதனாலதான் அவர் தமிழ்ல ட்வீட் போட்டிருக்கார். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற கட்சிகள் முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். சரி, எதிர்ப்பு தெரிவிக்க மனம் இல்லையா, அவங்க கூட்டணி கட்சின்னு நினைக்கிறாங்களா? அப்ப என்ன பண்ணிருக்கணும், சைலண்டாவாது இருந்திருக்கணும், ஆதரவு தெரிவித்திருக்க கூடாது இல்லையா?
ம்.
எப்படிங்க நமது பண்பாடு கலாச்சாரம் அப்படின்னும் போது கூட்டணின்றதுக்காக அதெல்லாம் விட்டு கொடுத்துருக்கீங்களா? நீங்க கூப்பிட்டு சொல்லியிருக்க வேணாமா? என்னங்க இது, நீங்க வந்து கூட்டணியில இருக்கீங்க, இந்த மாதிரி எங்க கலாச்சாரத்தை பத்தி இது மாதிரி பேசுறீங்க, உங்க பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி நாங்க ஏதாவது பேசினா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்?
ம்.
கேட்டிருக்கணுமா வேணாமா?
ம்.
என்னங்க இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஓ, மன்னராட்சி மன்னராட்சி அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. மன்னராட்சினா என்னங்க எனக்கு சொல்லுங்க. ராஜா, அவரது புள்ள, அதுக்கப்புறம் பேரன், கொள்ளு பேரன், இப்படி வழி வழியா பதவிக்கு வருவது தானே மன்னராட்சி.
ம்.
இப்ப இங்க மட்டும் என்ன நடக்குதா?
தமிழகத்துல ம்.
அப்புறம் இல்ல, நீங்க மன்னராட்சியில என்ன பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டு வருவீங்க. ஆனா இதுதான் ஜனநாயகம்னு சொல்லுவீங்க.
ம்.
சரி, ரைட்டு, சொல்லிட்டு போங்க. எப்படி இருந்தாலும் வந்து வாரிசா இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டாதான் வர முடியும். அந்த விதத்துல வந்து ஜனநாயகம் ரைட்டு.
ம்.
ஆனா இந்த செங்கோலை மட்டும் நீங்க எப்படி வந்து மன்னராட்சியின் அடையாளம்னு சொல்ல முடியும்? அப்ப அந்த சிங்கங்கள் அது அரசாங்கத்தின் சின்னம், அதுவும் மன்னராட்சி காலத்துல இருந்து வந்தது தானே. அதை மட்டும் இது பண்ணுவீங்க. அது செங்கோல் அப்படின்றது மன்னராட்சி அப்படின்றத விட அந்த நீதி பரிபாலனம், ஆட்சி அப்படின்றது எப்படி இருக்க வேண்டும், அதற்கான அடையாளம் இப்படி எடுத்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இது வந்து இப்படி அப்படி அப்படின்னு சொல்றது.
ம்.
அதுவும் சொல்ல போனா அந்த சமாஜ்வாடி கட்சி தலைவர் பேசினதை நான் பார்த்தேன், டெராகேட்டரின்னு தான் சொல்லணும். பொங்கி எழுந்திருக்க வேணாமா, இதனால அமுங்கி போய் உக்காந்து நிற்கிறாங்க, நவுத்து போன பட்டாசா.
ம்.
எதுக்காக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இவ்வளவு பயந்துட்டு இருக்காங்க திமுக அப்படின்னு எனக்கு புரியல சார். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சரி, திமுக வந்து கூட்டணி தயவு தேவை, அது இல்லைன்னா கஷ்டம், நான் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
ஆனா கூட்டணியை விட்டு காங்கிரஸ் அப்படி தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொன்னா காங்கிரஸ் செல்லா காசு. இந்தியா முழுக்கவே அதுதான் நிலைமை. பல மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல பாராளுமன்ற தேர்தல்ல, கூட்டணி இருந்தும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம்.
ம். ம்.
குஜராத்ல ஏதோ ஒரே ஒரு சீட்டு அற்புதமா ஜெயிச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல கிளீன் ஸ்வீப் பாஜக.
ம்.
டெல்லியிலையும் ஆப்பு கட்சியோட கூட்டணி வச்சுமே ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல அவங்களால. அப்படி இருக்கச்ச திமுகவின் தயவை நம்பிதான் காங்கிரஸ் இருக்கே தவிர காங்கிரஸ் சொல்றதுக்கெல்லாம் அடிபணிந்து போக வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு கிடையாது.
ம்.
சொல்லுவாங்க, யானைக்கு வந்து தன் பலம் தெரியாது, அதனாலதான் அந்த மனுஷன் வந்து நம்ம தூண்டு குச்சியை வச்சுன்னு யானை முன்னாடி போ அப்படின்னா அது போது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்காங்க திமுக.
இல்ல எதிர்க்கட்சியில எ- எதிர்கட்சியில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில காங்- காங்கிரஸ் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி திமுக வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா சார்.
ஏங்க, ஆளுங்கட்சியில இருக்கும் போதே கலைஞர் அவர்கள் இருக்கும் போது எவ்வளவு அதிகாரத்துடன் செல்வாக்குடன் இருந்தார் கூட்டணி, ஞாபகம் இருக்கா?
ம்.
இன்னைக்கு எதிர்கட்சியில இருக்காங்க காங்கிரஸ், அவங்களால எதுவும் செய்ய முடியாத நிலைமை. ஏற்கனவே பத்து வருஷம் ஆட்சியை விட்டு வெளில வந்தாச்சு, அடுத்த அஞ்சு வருஷமும் ஆட்சியை விட்டு வெளில தான் இருக்க போறாங்க. அந்த நிலைமையில காங்கிரஸ் எந்த அளவுக்கு பலம் இழந்து போயிருக்கு அப்படின்னு நமக்கே தெரியுது. ஆனா ஏன் திமுக தெரியல?
ம்.
எதுக்காக வந்து காங்கிரஸுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு எனக்கு புரியல சரத். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே கிடையாது காங்கிரஸ்ன்றது.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் வந்து நாங்க சொல்றபடி நீங்க ஆடணும்னு காங்கிரஸ் சொல்லாம அவங்க சொல்றதுக்கெல்லாம் இவங்க வந்து ஒத்து போறாங்க அப்படின்னும் போது, கலைஞர் அவர்கள் இருந்த காலத்துல கூட்டணியும் இப்ப இருக்க கூட்டணிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
அந்த திமுக வந்து அவங்களுடைய பலத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண தயங்குகிறார்கள் தான் தோணுது. ஏன்னு எனக்கு புரியல சார்.
இப்ப பார்லிமெண்ட்ல தமிழக எம்பிக்கள் வந்துட்டு பதவி ஏற்கும் போது udhayanithi அவர்கள் வாழ்கன்னு சொல்லி கோஷம் எழுப்பியது எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா ஏவா வேலு பெயர் சொன்னதும் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த ஒரு சில ஊடகங்கள்ல வந்து பாராளுமன்றமே அதிர்ந்தது அப்படின்னு போட்டுக்கிறாங்க. என்ன அதிர்ந்ததுன்னு எனக்கு புரியல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பாஜக எம்பி அவர் வந்து ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பேரெல்லாம் சொல்லிட்டு ஜெய் மோடி ஜிந்தாபாத்தோ ஏதோ ஒண்ணு சொல்லினாருங்க.
ம்.
உடனே பாத்தீங்கன்னா ஒரே கோஷம் எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து. அவர் என்ன பண்ணாரு, போனவரு கடகடன்னு ஒரு பத்தடி போயிட்டு திரும்பி வந்துட்டு ஹெட்கேவார் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போனாருங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அவங்க அவங்க கட்சி தலைவர்கள் அவங்களுக்கு பிடிச்சவங்க பேரை அவங்க சொல்றாங்க, ஆனா எதிர்கட்சிகள் கோஷம் போடுறாங்க. அதே இவங்கெல்லாம் வந்து udhayanithi அவர்கள் எதிர்காலம் வருங்காலம் அப்படின்னு சொல்லும் போது ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஏதாவது எதிர்ப்பு வந்ததா, சத்தம் வந்ததா? அவங்க மக்னானிமஸா இருந்தாங்களே, சரி ரைட்டு, அவங்க அவங்க கட்சி தலைவர்கள் பேரை சொல்றாங்க, இதுல என்ன இருக்குது அப்படின்னு இருந்தாங்கல்ல. இவங்க ஏன் இந்த மாதிரி கோஷம் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. அடுத்தது இந்த செங்கோல் விஷயத்துக்கே வரும், மன்னராட்சி அப்படின்னு சொல்றாங்களே, udhayanithi அவர்கள் வந்து பதவி ஏற்ற எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அத்தனை திமுக எம்பிக்களை விட ஜூனியர்.
ம்.
ஏன்னா அவர் சினிமாவில நடிச்சுட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அரசியலுக்கு முதல்ல நான் அரசியலுக்கே வரமாட்டேன், எனக்கு மேல சீனியரா இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாரு. சோ அப்ப அவர் அரசியல்ல இல்ல அப்படின்னு தான் ஆகுது.
ம்.
அப்ப அரசியல்ல எப்ப என்ட்ரி ஆகுறாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த எம்பிக்களை விட அவர் வந்து மச் மச் ஜூனியர் அப்படின்னு. ஆனா அவர்களே வந்து udhayanithi வாழ்க அப்படின்னு சொல்றாங்க, எங்களுடைய எதிர்காலம் எங்களை வழி நடத்த போறவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னன்னு புரியுது இல்லையா? இது மன்னராட்சின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? இவங்க வந்து செங்கோலை கேள்வி கேட்கறாங்க. அடுத்தது ஏவா வேலு அவர்கள். சரத், ஆனாலும் எனக்கு ரொம்ப தாங்க முடியாத வருத்தம் இல்ல, அவர் பேரை சொன்னதுக்காக இல்ல, எங்க அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேரை யாருமே சொல்லலையே. ஏன்னா அவர் மகன் கூட பதவி ஏத்துனார்ல, அவர் ஏதாவது சொன்னாரா?
ஆமா. அவர் கூட சொல்லல சார் அந்த வார்த்தை. இல்ல, இல்ல.
அவரே சொல்லலைன்னா என்னங்க அது? அண்ணா அவர்கள் காலத்துல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு துரைமுருகன் அவர்கள்.
ம்.
ஆனா அவர் பேரை யாரும் சொல்லல. இதே அண்ணன் ஏவா வேலு அவர்கள் அவர் அதிமுக இருந்து வந்தவர் தானே.
ஆமா சார். உண்மதான். ம்.
ஆஹ் அப்ப கூட வந்து கலைஞர் அவர்களை என்னெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த பேப்பர் கட்டிங் இன்னும் சோசியல் மீடியால சுத்த விட்டுனுக்குறாங்க. ஏ என்னுடைய ஃப்ரெண்டோட பையன் அவன் கேட்டான், அங்கிள் நான் என்ன ஒரே கம்பெனில இருக்கிறதா இல்ல சுவிட்ச் ஓவர் பண்றதா அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் தான் சொன்னேன், வர்றா அப்படின்னு மாறிக்கினே இருக்கணும், அப்பதான் வந்து எங்கேயோ போக முடியும்.
ம்.
பாருங்களேன், நம்ம அண்ணன் ராஜகண்ணப்பன் ஆகட்டும், இல்ல வந்து செந்தில் பாலாஜி அவர்களை விட்டோம், எவ்வளவு பெரிய பொறுப்புகள் அமைச்சரவை எல்லாம் கொடுத்தாங்க அவருக்கு. அதே மாதிரி அண்ணன் எ வ வேலு அவர்கள், அவரு பேரை இன்னைக்கு மூணு பேர் சொல்லி பதவி ஏத்துக்கிறாங்க. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேரை கூட சொல்லல அப்படின்னா இப்ப கட்சியில நிஜமாவே பெரிய அளவுல வளர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன் எ வ வேலு அவர்கள். பாருங்களேன், ஆன் பார் வித் கலைஞர், நமது சி எம் udhayanithi Stalin, இப்படித்தானே பார்க்க வேண்டியதா இருக்குது.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு இவர் எலிவேட் பண்ணிருக்காங்க எ வ வேலு அவர்கள்.
ம்.
பரவாயில்ல, நல்ல வளர்ச்சி, செல்வாக்கு, வாழ்க வளமுடன்.
திமுகல இந்த நாற்பது தொகுதி வெற்றி பெற்றதை பார்த்தீங்கன்னா, udhayanithi அவர்கள் ஒரு வித்தியாசமா கொண்டாடி இருக்காரு சார். அதாவது ஓட்டப்பந்தயத்திற்கு எப்படி உசேன் போல்டோ, கிரிக்கெட்ல எப்படி எம் எஸ் தோனியோ, அதே போல இந்த நாற்பது தொகுதிக்கு வந்துட்டு udhayanithi நமது mkstalin அவர்கள் வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு புகழாரம் சூட்டியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
ரைட்டு. ஆனா உசைன் போல்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே படுதோல்வி அடைந்ததா நான் படிச்சது இல்லைங்க.
ம்.
ஆஹ் அதே மாதிரி ஆஹ் தோனி அப்கோர்ஸ் சில மேட்சஸ்ல தோத்துருக்காரு, இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போக முடியல. ஆனாலும் ஒரு இண்டிவிஜுவலா ஆஹ் அவரை வந்து நீங்க குறை சொல்ல முடியாது. ஏன்னா டீம்ல மத்தவங்க சரியா பெருனா கேப்டன் மட்டுமே பண்ண முடியாது இல்லையா, எல்லாரும் சேர்ந்துதான் ஆடணும்ல. ஆனா நமது சிஎம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் தோல்வியே காணாத கலைஞர் மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. அது ஒண்ணு இருக்கு. அடுத்தது ரைட்டு, ஜெயிச்சுட்டே இருக்கும்போது எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கேயாவது தோல்விகள் வந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்ற தேர்தல்ல வந்து இந்த ஒண்ணு தவிர மீதி எல்லாம் ஜெயிச்சாலுமே அப்ப நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்கள்ல அந்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை திமுக. ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
அதனாலதான் எடப்பாடி அவர்களது ஆட்சி அன்றைக்கு பிழைத்தது. அந்த இடைத்தேர்தல்லையும் பாராளுமன்ற தேர்தல் மாதிரியே கிளீன் ஸ்வீப் அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக ஆட்சி கவுந்திருக்கும். அதுலயும் அப்ப அந்த ஓபிஎஸ் அந்த பிரச்சனை வேற இருந்த நேரம்னு வச்சுக்கோங்க. சோ அன்றைக்கு அந்த சாதனை செய்ய முடியவில்லை. அதனால இந்த கம்பாரிசன் அப்படின்றது ரைட்டு, பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலு அப்படின்றத வச்சு சொல்லலாம். பட் பழசெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கம்பாரிசன் அந்த அளவுக்கு எனக்கு ஒட்டல சார்.
Okay sir. இப்போ நடிகர் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டமா எனக்கு வந்து மாணவர்களை சந்திச்சு பரிசுகள்லாம் வழங்கியிருக்காரு சார். அதுல வந்துட்டு பேசும்போது அரசியல் குறித்து முக்கியமான விஷயத்த பேசியிருக்காரு. படித்த இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பொய் பிரச்சாரம் செய்தவர்களை வந்துட்டு கண்டறிய வேண்டும், அதை வந்து தகர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியலா பேசியிருக்காரு. இது யாரை மையப்படுத்தி பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு சினிமால ஏதோ ஜிஎஸ்டி பத்தி ஏதோ சொன்னாங்க அப்படின்லாம் பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வந்தது. பாஜகல பெருசா எதிர்ப்பு சொன்னாங்க. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அது இது ஜிஎஸ்டி பத்தி இது நீங்க சொன்னது சரியா, இந்த இடத்துல இது இலவசம்னு சொன்னது சரியா அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க, சினிமால நாங்க ஏதோ சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒருவேளை அதை பொறி பிரச்சாரம் அப்படின்னு சொல்றாங்களோ, அப்போ வந்து அதை சுய பரிசோதனை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அடுத்தது படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா, இன்னும் இது வரைக்கும் அரசியல்ல படிச்சவங்களே யாரும் இல்ல, எல்லாருமே கை நாட்டு தான் இருக்காங்க, இனிமேதான் படிச்சவங்க வரணும்னு ஏதாவது இருக்குதா? என்ன இப்படி பேசுறாங்க? நமது முதலமைச்சர் எடுத்துக்கங்க, அவரும் காலேஜ் போய் படிச்சவர் தான். விளையாட்டுத்துறை அமைச்சர் எடுத்துக்கங்க, அவரும் லயோலா காலேஜா காலேஜ்ல படிச்சவர் தான். அன்பில் மகேஷ் அவர்கள் எடுத்துக்காங்க, தங்கம் தென்னரசு அவர்கள் எடுத்துக்காங்க, எல்லாரும் படிச்சவங்க தான். இவ்வளவு ஏங்க நமது பிடிஆர் எடுத்துக்காங்க, வெளிநாடெல்லாம் போய் படிச்சுக்கிறாரு, இவ்வளவு இவ்வளவு பெரிய கம்பெனிலெல்லாம் அவர் வேலை பார்த்துக்கிறாரு வெளிநாட்டுல. ஏன் அவங்க எல்லாம் படிச்சவங்களா தெரியலையே? என்ன புதுசா படிச்சவங்க வரணும் படிச்சவங்க வரணும் அப்படின்றது ஏன்? அப்ப அண்ணாமலை அவர்கள் எடுத்துக்காங்க, அவர் எவ்வளவு படிச்சுக்கிறார், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐஐஎம்ல படிக்கிறாரு. அது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா ஐஐஎம்ல சீட்டு வாங்குறது அப்படின்றது. அப்போ அவரும் வந்து படிச்சவர் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு. அதனால படிச்சவங்க ஏற்கனவே அரசியலுக்கு தான் வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
புதுசா படிச்சவங்க படிச்சவங்க வாங்க அப்படின்னா இது வந்து கூடவே இன்னும் நீங்க சொல்லியிருந்தாரு, என்ஜினியர் டாக்டர் இது மட்டும் தான் ப்ரொஃபஷனா ஆக்குபேஷனா, அரசியல் அப்படின்றதையும் ஒரு ஆக்குபேஷனா வச்சுக்கிற மாதிரி வரணும்னு.
அ. ம். ம்.
இன்னைக்கு நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் அரசியலை தொழிலா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கேளுங்க, எதுவும் இருக்காது. அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிக்கின்னு எத்தனை கோடிக்கணக்கான பேர் இந்தியாவில இருக்காங்க.
ம்.
அரசியல்ல பூந்துதான் அதுக்கப்புறம் சம்பாதிக்கலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை கோடி பேர் இருக்காங்க இந்தியால. அப்ப அது ப்ரொஃபஷனா ஆக்குபேஷனா எல்லாமே வேற என்னன்னு சொல்லுவீங்க நீங்க?
ம்.
அரசியல் அப்படின்றது வந்து ப்ரொஃபஷனோ ஆக்குபேஷனோ கிடையாதுங்க. எப்ப அது வந்து ஒரு சர்வீஸ், ஒரு டெடிகேஷன் டு the nation அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் நல்ல தலைவர்கள் வருவாங்க.
ம்.
மற்றபடி அரசியலை ஒரு தொழிலா எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை தான் கடைசி வரைக்கும். நல்ல தலைவர்கள் தான் இல்லை, அதனால படிச்சவங்க வரணும்னா பாருங்க, படிச்சவங்க வந்தா நல்ல தலைவர்கள் இருப்பாங்கன்னு சொல்லாதீங்க. ஏன் படிக்காதவங்க எல்லாம் நல்ல தலைவர்களா இருக்க மாட்டாங்களா?
ம்.
சொல்ல போனா ஆஹ் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், அவர் என்ன காலேஜ் போயிட்டு டிகிரி வாங்கிட்டு வந்தாரா? அவரை மாதிரி ஒரு தலைவரை அதுக்கப்புறம் காமிக்க முடியுமா நீங்க?
ம்.
இன்றைக்கும் வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அதான் இளங்கோவன் அவர்களே சொல்லிட்டாரு, மு க ஸ்டாலின் அவர் ஆட்சியே காமராஜர் ஆட்சியாகத்தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ. ம். ம்.
கரெக்டா? அப்புறம் அதனால படிச்சவங்க ஆல்ரெடி அரசியலுக்கு வந்துன்னு தான் இருக்காங்க.
ம்.
மாணவர்கள் மனசுல அரசியல் ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னு ஆகிட்டீங்கன்னா அது ரொம்ப தப்பு சார். அது ஏன்னா இப்ப ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், நான் ஒரு பெரிய லாயர் ஆகணும், இல்ல ஈவன் நான் ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நிறைய எஃபர்ட் போடணும்.
ம்.
அரசியல்ல எங்கேயாவது என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குதா? இல்ல அரசியல்ல வந்து படிச்சாதான் உங்களுக்கு அரசியல் வரும் அப்படின்னு ஏதாவது கட்டாயம் இருக்குதா?
ம்ஹ்ம்.
அப்போ அரசியலை நான் ஒரு ப்ரொஃபஷனா எடுத்துக்கிறேன் அப்படின்னும் போது எதுக்கு இதெல்லாம் கஷ்டப்பட்டு பச்சினே பாடுறா, பாஸ் மார்க் வாங்கினா போதும், ஃபெயில் ஆனா மட்டும் என்னப்பா, நான் வந்து எட்டாவது பாஸ், நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஒரு தான் படிச்சவன்.
ம்.
படிச்சவங்க வரணும் அப்படின்னா எவ்வளவு படிச்சவங்க? நான் காலேஜ் படிச்சவங்க தான் படிச்சவங்களா?
ம்.
ஏன் எட்டாவது படிச்சவங்களுக்கு எல்லாம் அறிவு கிடையாதா? அதனால இது வந்து ஒரு குழப்பமான விஷயம். மாணவர்கள் மத்தியில அரசியலை கொண்டு வரணும்னு நினைச்சா அது தப்பு கிடையாது, அது என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா படிக்கிற காலத்துல அரசியல் அப்படின்னு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா படிப்பு வராது, அந்த அளவுக்கு உங்களால மேலே வர முடியாது.
ம். ம்.
அவ்வளவுதான் சார் என்னுடைய கருத்து.
இல்ல சார். இப்போ இளைஞர்களை மையப்படுத்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலை சந்திக்க இருக்கிறார் vijay சார். அது வந்து ஒரு பலன் கிடைக்குமா vijay அவர்களுக்கு?
பாருங்க, முப்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்றதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம், சான்ஸே கிடையாதுங்க. எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? எல்லாம் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. பாருங்க, சினிமால ஒரு செல்வாக்கு கபால்னு அரசியலுக்கு வந்துருது. விருச்சிககாந்தே அதானே சொன்னாரு அந்த படம் என்னது காதலா, அந்த படத்துல விருச்சிகாந்த் சொல்வாரு, நாலு படத்துல ஹீரோ அப்புறம் சிஎம், அந்த மாதிரிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சு வந்தாரும் முதல்ல அவர் கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷமா வந்து தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் போயிட்டு கட்சியை வளர்த்தாரு. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் அவர் அரசியல்ல இருந்தார், எம்எல்ஏவா இருந்திருக்கார், எம்எல்சியா இருந்திருக்கார், எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவரு.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணாம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஸ்ட்ரைட்டா நான் வந்து சிஎம் அப்படின்னா வரட்டும், வரத நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு, யாரையும் வந்து அரசியலுக்கு வராதன்னா யாரும் தடை போட முடியாது. ஆனா இந்த பத்திரிகை இவங்க கொடுக்குற பில்டப் இருக்குது பாருங்க.
ம்.
யாராவது ஒருத்தர் சினிமால ஒரு நாலு படத்துல பஞ்சு டயலாக் பேசிட்டாருன்னா உடனே மைக்க கொண்டாந்துட்டு நீங்கள் அரசியலுக்கு வருவீர்களா? ஏன் சினிமால பஞ்சு டயலாக் பேசுறவங்க மட்டும்தான் மக்கள் சேவை பண்ணுவாங்களா? ஏன் எத்தனையோ டாக்டர்கள் இருக்காங்க, வக்கீல்கள் இருக்காங்க, இன்ஜினியர்கள் இருக்காங்க.
ம்.
ஏங்க ப்ரொஃபஷனை விடுங்க, சாதாரண நிலைமையில இருந்து தன்னால முடிஞ்சதை மக்களுக்கு சேவை பண்ற சாதாரண மனிதர்கள் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியாது. சினிமால இருக்கவங்க மட்டும்தான் பில்டப்ப பாருங்க, புழுதி பறக்க வந்து இறங்கினார். நான் ஒரு தான் இன்டர்வியூ போகும்போது பைக்ல போறேன், மூஞ்செல்லாம் ரோட்ல இருக்க மண்ணெல்லாம் இருக்குது. அப்ப நான் கூட சொல்லவா, இனிமே அதை பாப்பா இன்டர்வியூ முன்னாடி சொல்லியிருக்க, புழுதி பறக்க வந்து இறங்கினார் jambavanarun அப்படி போடுங்க, இல்லாட்டா நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லவா?
ம்.
தேவையில்லாத பில்டப் ஊடகம் வரட்டங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டை பார்த்த பிறகுதான் இனிமே யாரும் வந்து சினிமால இருந்து அரசியல் பக்கமே வரக்கூடாதுன்னு ஆயிடும். வெயிட் பண்ணி பாருங்க. I am just waiting for twenty six.
அதே போல சார், இந்த போதைப் பொருள் வந்து அதிகமா இருக்கு, மாணவர்கள் வந்து அடிக்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு சார். இது வந்துட்டு ஒரு எதிர்மாறா போயிருக்கு சார். அதாவது நெட்டிசன்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, படத்திலேயே வந்துட்டு போதைப் பொருள் தான் ஊக்குவிச்சிருக்காரு, அரசியல் வர போய் ஒரு உத்தமரா மாறிடுவாரா அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
கரெக்டுங்க. அதாவது ஒரு படத்துல வந்து இந்த மாதிரி என்னது விவசாயிகளுக்கு தேவையான தண்ணி இதெல்லாம் வந்து குளிர்பான கம்பெனிகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பஞ்ச டைலாக் பேசினாரு. ஆனா பாத்தீங்கன்னா இவரே ஒரு குளிர்பானத்து விளம்பரத்துல நடிச்சிருந்தாரு, கரெக்டா? சரி, இன்னைக்கு வந்து தமிழர் வெற்றி கழகம் அப்படின்னு கட்சிக்கு பேர் வச்சிருக்காருங்க. ஆனா கேரளாவை சார்ந்த ஒரு நகை கடை விளம்பரத்திலையும் அவர் நடிச்சிருக்காருங்க. அவங்க தமிழ்நாட்டுல கடை வச்சுக்கிறாங்க, ஏன் தமிழர் கடைகளுக்கு வந்து பண்ணக்கூடாதா? கேரளாக்காரன் கடைக்கு தான் பண்ணணுமா? இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வரதானே செய்யுது. கேட்டா என்ன சொல்றது பாருங்க, cinema வேற அரசியல் வேற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை வந்து cinema வச்சுதானே ஜனங்களுக்கு தெரியும். cinema இல்லாம இவர் யாருங்க? அதுல நாலு கருத்து சொல்ல வேண்டியது, அதை வச்சு ஒரு பாப்புலாரிட்டி, அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட வந்து வாங்க அரசியலுக்கு அப்படின்னு வேண்டியது. இந்த cinema அப்படின்றது ஒண்ணு இல்லைன்னா இன்னைக்கு வந்து vijay அவர்களை யாருக்கு என்னன்னு தெரியும் சொல்லு. அப்போ அந்த சினிமால வர பாப்புலாரிட்டி வச்சு நீங்க வரும்போது அப்ப நீங்க சினிமால என்ன பண்ணீங்கன்றதான் கேட்பாங்க. இல்ல அரசியலுக்கு வந்துட்டீங்களா, அரசியலுக்கு வந்த பிறகு என்ன பண்ணீங்க அப்படின்றத நாங்க கேட்கலாம். பட் நீங்க தான் இன்னும் நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், இருபத்தி ஆறுல தான் டைரக்டா டைரக்டா இருபத்தி ஆறுல எலெக்ஷன், அப்படியே நேரா சிஎம், அதுக்கப்புறம் பத்து வருஷம் இல்ல அஞ்சு வருஷம் கழிச்சு பிஎம்.
ம்.
சரி விடுங்க, உள்ளுவதெல்லாம் உயர்வு உள்ளது. ஒவ்வொருத்தர் ஆசைப்படுறதை நம்ம என்ன தடை சொல்ல முடியும்? அது மக்கள் என்ன பண்றாங்கன்றது பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்.
அதே போல சட்டசபையில முதல்வர் ஸ்டாலின் வந்து நீட் தேர்வை எதிர்த்து அதை ரத்து செய்ய வேண்டும் சொல்லி தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. அதே போல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாமக வந்துட்டு தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில மத்திய அரசுக்கு நாங்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம், விரைவில் வந்துட்டு நடத்த கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன?
அதுங்க நீட்டுக்கு எதிராக ஏற்கனவே தீர்மானம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன கையெழுத்தெல்லாம் கூட வாங்கி போய் கொடுத்தாங்க போல இருக்குது.
ம்.
ஆஹ் சரி ரைட், அது அப்பப்ப அது மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அடுத்தது என்ன சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம்.
கரெக்டுங்க. அதாவது மத்திய அரசாங்கம் தான் இந்த கணக்கெடுப்பு சென்சஸ் எடுக்க முடியும், மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை.
ம்.
ஸோ அப்படி நம்ம வந்து ஒண்ணு எடுத்து சட்டம் கொண்டு வந்தா அது சரி வராது, எல்லாம் கரெக்டு தான். இந்த பீகார்ல வந்து ரிசர்வேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து கோர்ட்ல தடை கொடுத்துருக்கு.
ம். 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 ம்.
சரி யோசிச்சு பாருங்க, அந்த அந்த ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு தான். சொல்ல போனா முதல்ல அந்த இவங்க சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னும் போது ஆஹ் முதல்ல கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கினாங்க ஒரு தரப்புல.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஸ்டே விலக்கி கொள்ளப்பட்டது. ரைட், you can continue அப்படின்னு சொன்னதுனாலதான் அந்த சர்வே எடுத்து முடிச்சாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
கர்நாடகத்துல பண்ணிருக்காங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி இது எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கும்போது இந்த கேள்வி வரத்தானே செய்யும். அவங்க ரெண்டு பேர் பண்ணிடுறாங்களா, நம்மளால ஏன் பண்ண முடியும்?
ம்.
அடுத்தது உள்ஒதுக்கீடு அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் அங்க அறுபத்தஞ்சு ஆக்கினாங்க, அதைத்தான் வந்து கோர்ட்டு தடை கொடுத்துருக்காங்க.
ம்.
இங்க ஆல்ரெடி அறுபத்தொன்பது இருக்குல்ல.
ம்.
உள்ஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது ஏற்கனவே கலைஞர் அவர்கள் அருந்ததியர் சமூகத்தினருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்திருக்காங்கல்ல. அப்போ ரெண்டுத்துக்குமே ஒரு முன்னுதாரணம் இருக்கு அப்படின்னும் போது கேள்வி கேட்கதான் செய்வாங்க.
ம். ம்.
பீகார்ல கர்நாடகால பண்ணிருக்காங்க, இங்க ஏன் பண்ண முடியல? ஏற்கனவே கலைஞர் அவர்கள் உள் ஒதுக்கீடு கொடுத்திருக்காரு, இங்க ஏன் வரல அப்படிங்கும் போது ரைட்.
ம்.
ஆனா அவ்வளவு சீக்கிரம் இங்க தமிழகத்துல அது நடக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. பாமக கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பு நடத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத பத்தி ஒரு தெளிவு வேணும்.
ம். ம். ம்.
இதுல வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சமீபத்துல ஒரு அமைச்சர் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். இப்ப வந்து அந்த எம்பிசி அப்படின்னு இருபது பர்சன்ட் இருக்கு, உள் ஒதுக்கீடு கொடுத்தா அது பத்து பர்சன்ட் ஆயிடும்.
ம்.
சோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றதே வந்து ஆஹ் ஒரு கன்சென்சஸ் வேணும், என்ன பண்ண போறோம் அப்படின்றது.
ம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். அது இல்லாம வந்து இல்ல இவங்க பொறுப்பு அவங்க பொறுப்பு அப்படின்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கை காமிச்சிட்டு இருக்கிறதுல எந்த வித அர்த்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம். ம்.
எல்லா கட்சிகளும் உட்கார்ந்து பேசி என்ன பண்ண போறோம், கணக்கெடுப்பு எதற்காக நடத்த வேண்டும், அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு இது தாராளமா நடத்தலாம்.
ம்.
ஆனா அந்த முடிவுக்கு வருவதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Wait and see.
Okay sir. தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி sir.
Thank you sir. Thank you.